வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனேடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்று நாளுக்கான எட்டாவது வேகன்சி ஆர்எம்டி, அதாவது ரெஜிஸ்டர்ட் மசாஜ் தெரபிஸ்ட் எனப்படுகின்ற மசாஜ் சிகிச்சை நிபுணருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணி நேரத்திற்கு முப்பத்தி எட்டு தொடக்கம் நாற்பத்தி ஆறு டாலர்ஸ். நீங்க நெகோசியேட் பண்ணி தான் எடுக்கணும். லொகேஷன் பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்டெயின் ஓஎச் கியூபெக்கில் இந்த வேகன்சி இருக்கின்றது. இந்த வேலையை பொறுத்தவரையிலே மசாஜ் நுட்பங்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அதே போல விரல் மற்றும் கை அழுத்தங்களை பயன்படுத்தி மசாஜ் செய்ய வேண்டும். வாடிக்கையாளர்களுக்கு ஏற்ற சிகிச்சை திட்டங்களை பரிந்துரைக்க வேண்டும். அதே போல நடைமுறைகளை விளக்க வேண்டும். ஈஸியா இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியாது. நிச்சயமா இதுக்கு நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மாகாண அல்லது பிரதேச மசாஜ் சிகிச்சையாளர்கள் சங்கத்தினுடைய சான்றிதழ் உங்களுக்கு அவசியமானதாக இருக்கும். அப்ளை பண்ணுவதற்கான email address C V at R A M E A U hyphen D O R dot com. இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக இதுக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கொள்ளலாம் நேயர்களே. அதே போல ஒரு அட்ரஸும் கொடுத்திருக்காங்க. அந்த அட்ரஸுக்கு நேரில் சென்று கூட நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குழுவில் அப்டேட் பண்றேன். ஸோ இப்போதைக்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருக்கிறதையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாளுக்கான ஒன்பதாவது வேகன்சி பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஆஃபீஸ் மேனேஜருக்கான வேகன்சி. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருங்க. நன்றி.